என் அன்பு பிள்ளையே, நாளைய தினம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் என்பதை நீ மறந்து விடாதே. நீ என்ன செய்ய வேண்டும் என்று இந்த அப்பன் சொல்வதை முழுமையாக நீ கேட்க வேண்டும். என் தங்கமே, வரலட்சுமி விரதம் என்றாலே பெண்கள் பூஜை செய்து மகாலட்சுமி தாயாரை வழிபடுவார்கள். வரலட்சுமி விரத பூஜை செய்தால் உடனடியாக திருமண யோகம் கைகூடும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். லட்சுமி பூஜை செய்யும்போது நமது வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே மாதிரி வாசலில் நின்று மகாலட்சுமி தாயாரை அன்னையே என் வீட்டுக்கு வாருங்கள் என்று அழைப்பது போல பாவனை செய்து அழைக்க வேண்டும். வரலட்சுமி பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்கெல்லாம் நீண்ட ஆயுள் வேண்டும், செல்வம் வேண்டும், புகழ் வேண்டும் என்று வேண்டி நிற்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்கள் வேண்டியதை கொடுப்பதற்காக நாளை மகாலட்சுமி தாயார் உன்னுடைய வீட்டுக்கு வருவார் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, 16 வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நாளைய நாளில் நீ வழிபட வேண்டும். மகாலட்சுமி தேவியை நினைத்து விரதம் இருப்பது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டுமல்ல, மகாலட்சுமி தாயார் அருள் வேண்டுமென்றால் வரலட்சுமி விரதம் இருந்து மாங்கல்ய வளத்தையும் நல்ல மன வாழ்க்கையும் அமைய நீ வேண்டுதல் வைத்து வழிபட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி விரதமானது எப்படி கடைபிடிக்க வேண்டும் தெரியுமா? என் தங்கமே, மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது உனக்கு தெரிந்திருக்கலாம் அல்லது சில விஷயங்கள் தெரியாமலும் இருந்திருக்கலாம். நீ வேண்டிய பலன்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நீ இந்த வரலட்சுமி விரதத்தை சரியான முறையில் கடைபிடிக்க வேண்டும். அதற்கு தேங்காயில் மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு அம்மன் திருமுகத்தை வைக்க வேண்டும். அம்மன் முகம் சந்தனத்தால் செய்தோ அல்லது வெள்ளியில் முகம் வைத்தோ வாசலுக்கு அருகில் இன்று இரவே நீ வைத்துவிட வேண்டும். பின்னர் நாளை அதிகாலையில் குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலமிட்டு நீ விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். என் தங்கமே, நீ பூஜை செய்ய போகும் இடத்தில் மகாலட்சுமி தேவிக்கு பிடித்தமான ஒரு கோலத்தை இட்டு ஒரு தட்டில் அச்சதையை பரப்பி அம்மனை ஆவாகனம் செய்ய போகும் கலசத்தை வைக்க வேண்டும்.
என் தங்கமே, கலசத்தில் அச்சதையுடன் சேர்த்து வெற்றிலை பாக்கு, மஞ்சள், ஒரு வெள்ளி காசு மற்றும் எலுமிச்சை பழமும் வைத்து மாவிலையை கலசத்தின் மீது வைக்க வேண்டும். அதன் பின்னர் அதன் மீது ஒரு தேங்காயை வைக்க வேண்டும். அம்மனின் முகத்தை கலசத்தோடு இணைத்து வைத்து விளக்கேற்றி வெண்பொங்கல் நிவேதனம் செய்ய வேண்டும். என் தங்கமே, பிள்ளையாருக்கு பூஜை செய்ய வேண்டும். அஷ்டலட்சுமிகளுக்கு பிடித்தமான அருகம்புல் தூவி பூஜை செய்யலாம். பூஜையின் போது மகாலட்சுமி ஸ்தோத்திரம், அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் ஆகியவற்றை நீ சொல்லுவதன் மூலம் மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு வேண்டி உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள முடியும். உன்னுடைய சிந்தனை வேறெங்கும் செல்லாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சில பிரச்சனைகள் காரணமாக இந்த வரலட்சுமி விரதத்தை வரும் வெள்ளிக்கிழமை கடைபிடிக்க முடியாவிட்டால் அடுத்த வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் நீங்கள் இதை கடைபிடிக்கலாம். அப்போதும் உன்னால் கடைபிடிக்க முடியாத சூழல் வந்துவிட்டால் நவராத்திரி 9 நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்திலே இந்த விரதத்தை நீ செய்தால் மகாலட்சுமியின் அருள் எப்போதும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. என் தங்கமே, சுமங்கலி பூஜைக்கு தயார் செய்ய முடியவில்லை, விருந்துக்கு என்னால் தயார் செய்ய முடியவில்லை, அல்லது எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை என்று கூறுவாயானால் உன் வீட்டில் அருகில் இருக்கும் பெண்களை அழைத்து அவர்களுக்கு தாம்பூலத்தில் வெற்றிலை பாக்கு, பூ, 2 வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம் மற்றும் 1 ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து ஆசி பெறலாம். உன்னிடத்திலே வசதி இருக்குமானால் தாம்பூலத்தில் கூடுதலாக மருதாணி, தேங்காய், கண்ணாடி சீப்பு, பழங்கள், ஜாக்கெட் துணி மற்றும் புடவை ஆகியவற்றை வைத்து கொடுக்கலாம். வீட்டுக்கு யாரையும் அழைத்து தாம்பூலம் கொடுக்க முடியாதவர்கள் தவறாமல் அருகில் இருக்கும் அம்மன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து அம்மனுக்கு புடவை சாற்றலாம் அல்லது கோவிலில் உள்ள பெண்களுக்கு தாம்பூலம் வழங்கலாம். இதையெல்லாம் நீ செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரினுடைய அன்பினை பெற முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆடி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்து நீராடி தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையாக பிடித்து செவ்வரளி செம்பருத்தி மலர் கொண்டு சூரிய உதயத்துக்கு முன்னர் விநாயகரை நீ பூஜிக்க வேண்டும். வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட்டால் உன்னுடைய வீட்டிலே செல்வம் கொழிக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஆடி வெள்ளிக்கிழமையில் குலதெய்வத்திற்கு சர்க்கரை பொங்கல் படைப்பது மிகவும் விசேஷம் அல்லவா? சர்க்கரை பொங்கல், வெற்றிலை பாக்கு ஆகிய இரண்டு மட்டுமே உன்னுடைய வேண்டுதலுக்கு போதுமானது.
என் தங்கமே, ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான வரலட்சுமி விரதத்தில் மகாலட்சுமி தாயாரை மட்டுமல்ல, உன்னுடைய குலதெய்வத்தையும் நீ வணங்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பு உனக்கு அவ்வளவு முக்கியம் என்பதை நீ புரிந்து கொள். நாளைய தினம் உன்னுடைய குலதெய்வத்திற்கு சர்க்கரை பொங்கலை படைப்பது மிகவும் விசேஷம் என்பதை நினைவில் கொள். என் தங்கமே, சர்க்கரை பொங்கலும் வெற்றிலை பாக்கும் உன்னுடைய வேண்டுதலுக்கு போதுமானது. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்துக்கு முன்பே உன்னுடைய வழிபாட்டை முடிப்பது மிகவும் சிறப்பானதாகும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடித்து உன்னுடைய வேண்டுதலை நீ மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று மறக்காமல் அதனை உண்டியலில் சேர்த்துவிட வேண்டும். ஆடி வெள்ளிக்கிழமையில் குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடும் பொழுது உனக்கான அத்தனை வளங்களும் வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எதுவெல்லாம் ஆசைப்பட்டாயோ அதுவெல்லாம் நாளை உனக்கு நிறைவேறப் போகிறது என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வரலட்சுமி தாயார் மட்டுமல்ல, உன்னுடைய குலதெய்வமும் அத்தனை தெய்வங்களும் உன்னை பின்தொடர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் வேண்டி நின்றாயோ அதையெல்லாம் தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவே நல்ல நாளாம் ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தில் நீ இந்த செயல்களையெல்லாம் செய்யாமல் விட்டு விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.